டுவெண்ட்டிக்கு டுவெண்ட்டி, ஒரு டுவெண்ட்டிக்கு தேர்ட்டி, ஒரு டுவெண்ட்டிக்கு ஃபிஃப்டி அந்த மாதிரி ஒரு சின்ன ஹால் அமைப்பில் சின்ன ஒரு மீட்டிங் கண்டக்ட் பண்ணணும். ஸ்டேஜில் பேச பேசணும் அப்படின்னு சொன்னால் பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு ட்ரைனிங் எடுக்கணும். அது சின்ன வயசுலேருந்தே அதனுடைய ஸ்கில்டை வந்து எக்ஸ்போஸ் பண்ணணும். ஸோ அந்த மாதிரி விஷயங்களுக்கு தேடிட்டே இருந்தவங்களுக்கு எல்லாருக்குமே பாருங்க ஒரு அருமையான ஒரு கண்டென்ட். இப்போ அதை செக் பண்ணி பார்ப்போம் பாருங்க.
Hello, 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 mic testing. Hello, hello.
Hi friends, நண்பர்களே, இன்றைக்கு ஒரு நல்ல டாபிக். முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் பாருங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன்ல இருக்கும்போது தினந்தோறும் போஸ்ட் பண்ணக்கூடிய இரண்டு வீடியோக்கள் உங்களுடைய கவனத்தை வந்துடும். அதான் நண்பர்களே, ஒரு அழகான ப்ளூடூத் ஸ்பீக்கர், ரொம்ப ஹேண்டியாக, ரொம்ப ஹேண்ட்ஸமாக, ரொம்ப காம்பேக்டாக இருக்கணும். உங்களுக்கு pendrive, memory card, F M, Bluetooth எல்லாமே போட்டுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க. அது கூட பார்த்தீங்கன்னா நிறைய பேர் போர்ட்டபுள் டீச்சிங் ஆம்பிளிஃபையர் மாதிரி ஒரு சின்ன ஒரு ஃபங்க்ஷன், சின்ன ஒரு கூட்டம், ஒரு டுவெண்ட்டிக்கு டுவெண்ட்டி, ஒரு டுவெண்ட்டிக்கு தேர்ட்டி, ஒரு டுவெண்ட்டிக்கு ஃபிஃப்டி அந்த மாதிரி ஒரு சின்ன ஹால் அமைப்பில் சின்ன ஒரு மீட்டிங் கண்டக்ட் பண்ணணும். ப்ளஸ் பாருங்க, நம்ம குழந்தைங்களை அதனுடைய பேசும் திறனை ஸ்டேஜில் பேச பேசணும் அப்படின்னு சொன்னால் பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு ட்ரைனிங் எடுக்கணும். அது சின்ன வயசுலேருந்தே அதனுடைய ஸ்கில்டை வந்து எக்ஸ்போஸ் பண்ணணும். ஸோ அந்த மாதிரி விஷயங்களுக்கு தேடிட்டே இருந்தவங்களுக்கு எல்லாருக்குமே பாருங்க ஒரு அருமையான ஒரு கண்டென்ட். ஸோ நண்பர்களே பாருங்க, நிறைய பேர் எக்கனாமிக் பட்ஜெட்லேயே இருக்கணும், எனக்கு இதுதான் பட்ஜெட், இதுக்குள்ள எனக்கு சாட்டிஸ்ஃபைடாக ஒரு அழகான ஒரு ஒரு இந்த ப்ராடக்ட் வேணும் அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ நினைச்சீங்களோ அவங்க எல்லாத்துக்குமே இது சூப்பர் ப்ராடக்ட். பாருங்க, கம்பெனி நேம் வந்து ஆர்டி. ஸோ அதான் நண்பர்களே, ஆர்டிங்கிற பிராண்ட் வந்து எப்பவுமே கொஞ்சம் குவாலிட்டி நல்லா இருக்கும். அதனுடைய ப்ராடக்ட் நிறைய ப்ராடக்ட் இருக்குது. எல்லாமே பார்த்தீங்கன்னா சர்டன் குவாலிட்டி வந்து மெயின்டைன் பண்றாங்க கம்பேரிங் அதர்ஸ். ஸோ நண்பர்களே பாருங்க, ஒரு அழகான ப்ளூடூத் ஸ்பீக்கர் பாருங்க, ரவுண்ட் ஷேப்ல ரொம்ப சூப்பராக இருக்கு. கலர்ஸ் பாருங்க, உங்களுக்கு வானவில் கலர். ஸோ எல்லா கலர்ஸுமே இதில் வந்து ஃப்ரண்ட்ல நமக்கு பார்க்கறதுக்கு அப்படியே சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும்போது ஒரு விசிபிலிட்டி நல்லா இருக்கு. இதனுடைய வாட்டேஜ் பாருங்க, உங்களுக்கு எயிட் வாட்ஸ். எயிட் வாட்ஸ் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு தேர்ட்டி ஃபார்ட்டி ஃபார்ட்டி ஃபிஃப்டி இல்லை ஃபிஃப்டிக்கு ஃபிஃப்டி அந்த மாதிரி ஒரு கால் அமைப்பு கண்டிப்பான முறையில் நல்லா இருக்கும். பாருங்க, அழகான ஒரு மைக் கொடுத்துருக்காங்க, எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. ரொம்ப ஹேண்டியா ரொம்ப காம்பேக்டா இருக்கு. அதுக்கு பாருங்க ஒரு க்ளோஸ் கொடுத்துருக்காங்க. இது க்ளோஸ் மாதிரி இல்லை, இது வந்து ஒரு ஹேங்கர் மாதிரி. நீங்க எங்க வேணுமோ நீங்க அப்படியே நீங்க நீங்க பேசி முடிச்சாலும் கீழே விழுந்துடக்கூடாது. கீழே விழுந்துனா மைக்கை பொறுத்த வரைக்கும் கீழே ஏதாவது விழுந்துனா உங்களுக்கு டயஃப்ராம் போயிடும். அதனால இது எங்கேயாவது நீங்க ஹேங் பண்ற மாதிரி ஒரு அழகான ஒரு அமைப்பு கொடுத்துருக்காங்க. இப்போ அதை செக் பண்ணி பார்ப்போம் பாருங்க.
Hello, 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 mic testing. Hello, hello.
So நண்பர்களே பாருங்க, ரொம்ப அமர்க்கலமா இருக்கு. ஸோ இந்த மாதிரி ஒரு ஃபார்ட்டிக்கு ஃபார்ட்டி, ஒரு ஃபார்ட்டிக்கு ஃபிஃப்டி இந்த மாதிரி காலில் சின்ன மீட்டிங் கண்டக்ட் பண்றதுக்கு இது ரொம்ப அமைப்பா இருக்குது, ரொம்ப சூப்பரா இருக்கு. அது போக பாருங்க, உங்களுடைய குழந்தைங்க உங்களுடைய வீட்டில் பார்த்தீங்கன்னா இந்த சின்ன குழந்தைங்களை அவங்களுடைய பேசும் திறனை பேசும் திறனை அப்படியே இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். ப்ளஸ் பாருங்க, நிறைய பேர் வந்து எங்கேயாவது ஒரு ஸ்டேஜில் பேசணும் அப்படின்னா ஒரு ஸ்டேஜ் ஃபியர் இருக்கும். ஸோ அந்த மாதிரி இடத்துல நம்ம ஒரு ட்ரைனிங் எடுக்குவதற்கும் இது ரொம்ப கம்பேக்டாக ரொம்ப சூப்பராக இருக்குது. இதோட ப்ரைஸ் பாருங்க, YouTube customer just nine fifty rupees. அழகான ப்ரைஸ், அருமையான ப்ரைஸ், கம்பெனி பிராண்டு, ரொம்ப குவாலிட்டியாக இருக்கு நண்பர்களே. இதை பார்த்து கொண்டிருக்கும் உங்களில் யாரெல்லாம் ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் வரலாம், அப்படி சந்தேகம் வந்ததுன்னா எனி டைம் கால் பண்ணுங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பர் இருக்குது, வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. உங்களுக்கு யாரெல்லாம் வேணும்னு நினைக்கிறீங்களோ நீங்கள் நம்மளோட தொடர்பு கொண்டு நீங்கள் வாங்கி மகிழலாம். நீங்கள் எங்கே இருக்கீங்களோ அந்த இடத்துல இருந்து நீங்கள் பை பண்ணிக்கலாம். எங்களுக்கு தேவை GPay and your address. Another three to four டேஸில் இந்த மெட்டீரியல் உங்கள் வீட்டுக்கு வந்துடும். ஸோ நண்பர்களே, இதை பார்த்து கொண்டிருக்கும் உங்களுக்கு யாரெல்லாம் வேணும்னு இருக்கீங்களோ வாங்கிக்கிங்க. ஸோ தினந்தோறும் நண்பர்களே நாம் இதே போல் வீடியோஸ் நம்ம போஸ்ட் பண்ணிகிட்டே இருப்போம். நல்ல விஷயத்தை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ரிலேட்டிவ் எல்லாருமே ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. சர்ச் பண்ணும்போது நீங்கள் ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும் தினந்தோறும் போஸ்ட் பண்ணக்கூடிய வீடியோக்கள் உங்களுடைய கவனத்தை வந்துடும். நண்பர்களே, நம்ம நம்பர் எப்பவுமே கொஞ்சம் பிஸியாக தான் இருக்கும். ஸோ நீங்கள் நான் கால் பண்ணி எடுக்கலைன்னா, சாரி நீங்கள் கால் பண்ணி நான் எடுக்கலைன்னா நீங்கள் ஹைண்ட் ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். நம்ம இமீடியட்டாக இப்போ அனதர் ஒரு ஒன் ஹவரில் உங்கள் லைனுக்கு வந்துடுவோம். உங்களுடைய தேவைகள் என்னென்னு பூர்த்தி பண்ணிடுவோம். ஸோ நீங்கள் இருந்த இடத்துலேருந்தே பை பண்ணிக்கலாம். ஸோ நாளை சந்திப்போம் ஒரு இனிய வீடியோவோடு. நன்றி, வணக்கம்.